திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய சேனலில் aanmeegam சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோவில் வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். மீன ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இதுதான் உங்களுடைய ராசி. இங்கே ராகு இருக்கார். ராகு வளர்ச்சி, பிரம்மாண்டமான வளர்ச்சி. ஆனால் குழப்பங்கள் கொடுப்பார், கொஞ்சம் பிடிவாத தன்மை, கோபம் இதெல்லாமே அதிகப்படுத்தி கொடுப்பார். ஆனால் நீங்கள் எதை செய்தாலும் பெரிய வளர்ச்சியை கொடுத்துருவார். கெட்டது செஞ்சாலும் பெருசாக கொடுத்துருவார், நல்லது செஞ்சீங்கனாலும் பெருசாக கொடுத்துருவார். பாவமாக இருந்தாலும் நிறையா, புண்ணியமாக இருந்தாலும் அதிகம். அப்போது நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறது யோசித்து செய்யும் பொழுது அது பல மடங்காக உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அடுத்து பன்னெண்டில் உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். பன்னெண்டில் சனி பகவான் இருந்தாலே ஏழரை சனி தொடக்கம்னு அர்த்தம். அப்போ நிறைய விரைய செலவுகள் கொடுப்பார். ஃபஸ்ட்டு பணத்தில் தான் கை வைப்பார், பணத்தை ட்ரை பண்ணுவார். தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத அலைச்சல் இது எல்லாமே நிறைய கொடுப்பார். ஆனால் இடமாற்றமோ ஒரு பணி மாற்றமோ சொந்த ஊர் விட்டு வெளியே போனீங்கன்னா இவருடைய தாக்கங்களும் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார். அது உங்கள் ஜாதகத்தில் சொந்த ஊர் விட்டு வெளியே போகணும்னு அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் மட்டும் போனால் தான் போனால் போதும். இல்லைன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி இங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்ல யோகம். அதற்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே மூன்றாம் வீட்டுக்கு வந்துடுவார். பொதுவாக ராசி அதிபதி மறையிறான்னு எடுத்துக்கலாம். மூன்றாம் இடம் பெரிய மறைவு ஸ்தானம் இல்லை, அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ குருபலன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் என்னென்ன நடக்கணும், ஒரு நல்ல காரியம் நடக்கணும், ஒரு வெளியூர் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போகணும், தொழில் தொடங்கணும், எதாக இருந்தாலும் ஏப்ரலுக்குள்ளேயே எல்லாமே செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏப்ரலுக்கு மேலே குரு மறைகிறார். அவரே பத்தாம் அதிபதியுமாகி குரு மறையும் பொழுது தொழில் ரீதியாக முயற்சிகள் எடுக்கும் பொழுது பல முறை முயற்சி செஞ்சீங்கன்னா தான் அது ஒரு முறை ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கடுமையாக முயற்சி செய்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் நிறைய இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. ஏழரை சனி வரும் பொழுது உங்களுக்கு முயற்சிகளை கொடுத்தாலும் அது வெற்றியை கொடுப்பார். அதில் ஒரு அனுபவத்தை கொடுத்து வெற்றியை கொடுப்பார் அப்படிங்கிறதுலேயே மாற்றமே இல்லை. பொதுவாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வரும். ஏன்னா ஏழில் கேது, அதனால் கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், தேவையில்லாத எதா ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு பேசிட்டு அதில் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் இந்த வருடம் ஒரு சின்ன பிரச்சனையை பெருசு பண்ணி கொடுப்பார் ராகு பகவான். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும்.
சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். உங்கள் ஜாதக தசாபுத்தி நல்லா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெயர், புகழ், மதிப்பு, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. இத்தனை வருஷம் ஸ்க்ரீன்லேயே தெரியலனே கூட ராகு தான் கலைத்துறைக்கு ஒரு நல்ல கிரகம். ஏன்னா கலைத்துறையும் ராகுவும் பின்னி பிணையக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பட வாய்ப்பு, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. பின்னாடி நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெயர் புகழ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை. விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும், ஏன்னா விவசாய ராசி கன்னி, அங்கே கேது இருக்கார். அதனால் கொஞ்சம் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நீங்கள் விளைச்சல் போடுறது அப்படிங்கிறது சிறப்பான அமைப்பாக இருக்கும். அரசியல் சார்ந்த துறை துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கும் ராகு. ஆனால் சனி பன்னெண்டில் இருக்கிறதுனால ஒரு இறக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார். பெரிய அளவுக்கு மக்கள் கூட்டம் கூடாது. அதனால் எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க அப்படிங்கிற ஒரு சின்ன அட்வைஸாக இருக்கும். இதில் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் ஒரு நல்ல பலன்கள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.